வெயிலே வெயிலே சென்றுவிடு, மழையே உடனே வந்துவிடு. வெப்ப அலையே சென்றுவிடு, கனமழையே வந்துவிடு. மலைகளை உடைக்க வேண்டாம், மரங்களை அழிக்க வேண்டாம், வயல்களில் வீடுகள் வேண்டாம், குளங்களை மூடிட வேண்டாம். வெயிலே வெயிலே சென்றுவிடு, மழையே உடனே வந்துவிடு. வெப்ப அலையே சென்றுவிடு, கனமழையே வந்துவிடு. நெகிழிப்பை இனிமேல் வேண்டாம், உடலை கெடுக்க வேண்டாம், ஓசோனை துளைக்க வேண்டாம், மஞ்சப்பை எடுப்போம் உடனே. வெயிலே வெயிலே சென்றுவிடு, மழையே உடனே வந்துவிடு. வெப்ப அலையே சென்றுவிடு, கனமழையே வந்துவிடு. வீட்டிற்கு ஒன்று, கடைக்கு ஒன்று, நடுவோம் மரக்கன்று, மழையை பெறுவோம் நன்றே. வெயிலே வெயிலே சென்றுவிடு, மழையே உடனே வந்துவிடு. வெப்ப அலையே சென்றுவிடு, கனமழையே வந்துவிடு.